மாவிலை தோரணம் கட்டி பூரண கும்பம் வைப்பதை தவிர மற்ற எல்லா வரவேற்பு ஏற்பாடுகளையும் தன் மகனுக்காக செய்து வைத்து அவனுடைய வருகையை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தாள் பவானி. பரிமளாவும் அங்கு வருவதைக் கண்டதும் பவானிக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது. சாப்பாடெல்லாம் தயாராகிவிட்டதா அத்தை என்று ஆவலோடு விசாரித்தாள் பரிமளா. சேகருக்கு பிடித்தமான முருங்கைக்காய் சாம்பார் வைத்து உருளைக்கிழங்கு வறுவல் செய்திருக்கின்றேன். கொஞ்சம் வாழைக்காய் பொரியலும் தயிர் பச்சடியும் செய்திருக்கிறேன், போதாதா என்றாள். வடை பாயசம் செய்யவில்லையா அத்தை என்றாள். அதெல்லாம் உன் வீட்டுக்கு வரும்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது என்று சிரித்தாள் பவானி. சேகரின் அறையை சுத்தம் செய்து வைத்திருக்கிறீர்களா என்று கேட்டாள். வழக்கம் போல காலையில் கூட்டி சுத்தம் செய்தேன் என்றாள். போங்கள் அத்தை, இன்னொரு தரம் அதை கூட்ட வேண்டாமா? சரி, நான் போய் அந்த வேலையை பார்க்கிறேன் என்று மாடிப்படிக்கட்டில் ஏறி ஓடினாள் பரிமளா. நல்ல பெண்ணம்மா நீ என்று சிரித்தாள் பவானி. சேகரின் மாடி அறை சுத்தமாகத்தான் இருந்தது. இருந்த போதிலும் பரிமளா அதை மீண்டும் ஒரு முறை கூட்டி பெருக்கினாள். மேஜை விரிப்பு, ஜன்னல் திரைச்சீலைகள் முதலியவற்றையெல்லாம் எடுத்து நன்றாக உதறி போட்டாள். தன் கற்பனைக்கு எட்டிய விதத்தில் அந்த அறையை அலங்காரமாக வைப்பதில் முழு மூச்சுடன் ஈடுபட்டாள். அந்த சமயத்தில் தெருவில் வண்டி வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. ஆவலோடு ஜன்னலருகே ஓடி எட்டி பார்த்தாள் பரிமளா. சேகர் வண்டியை விட்டு இறங்கிக் கொண்டிருந்தான். எப்பொழுதும் போல அவன் முகத்திலே ஒரு பரந்த புன்னகை ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்தது. வாசற்படியில் நின்று கொண்டிருந்த பவானி அவனை உள்ளம் பொங்க வரவேற்றாள். சேகர் நல்ல பூரிப்போடுதான் இருந்தான். என்றாலும் அவன் கொஞ்சம் இளைத்து போயிருப்பதாக பரிமளாவுக்கு தோன்றியது. பரீட்சைக்கு கஷ்டப்பட்டு படித்ததால் இளைத்து போயிருப்பான் என்று நினைத்து கொண்டாள் பரிமளா. வீட்டுக்குள் நுழைந்ததும் தாயும் மகனும் கொஞ்ச நேரம் அளவலாகி கொண்டிருந்தார்கள். கடைசியில், என் அறை சுத்தமாக இருக்கிறதா அம்மா என்று கேட்டான் சேகர். நான் காலையிலேயே சுத்தம் செய்து விட்டேன். அது போதாது என்று இப்பொழுது சுத்தம் செய்ய பரிமளா அங்கு போயிருக்கிறாள் என்றாள். பரிமளா வந்திருக்கிறாளா அம்மா என்று கேட்டான் சேகர். ஆமாம், நீ இன்றிரவு வரப்போகிறாய் என்பதை அறிந்ததும் வீட்டில் இருப்பு கொள்ளாமல் ஓடி வந்திருக்கிறாள். அதை கேட்டதும் சேகரின் முகம் நன்றியால் மலர்ந்தது. இந்த உலகத்தில் என்னை பற்றி கவலைப்பட உன்னை தவிர இன்னொரு ஆன்மாவும் இருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது எனக்கு உண்மையிலேயே பெருமையாக இருக்கிறது அம்மா என்றான். பரிமளா தங்கமான பொன்னப்பா என்று மனநிறைவோடு கூறினாள் பவானி. சேகர் நேராக மாடி அறைக்கு சென்றான். அவனது வருகையால் எல்லையற்ற மகிழ்ச்சியும் வெட்கமும் ஒருங்கே பீடித்து கொண்டதால் பரிமளா தத்தளித்து போய்விட்டாள். வாருங்கள் என்று அழைப்பதற்குள் திக்குமுக்காலாடி போய்விட்டாள். அடே அப்பா, ரொம்ப பெரிய மனுஷியாகிவிட்டாயே, என்ன வெட்கம் என்று சிரித்தான் சேகர். பரிமளாவினால் எதுவும் பேச முடியவில்லை. தலை குனிந்தபடி புன்னகையோடு நின்று கொண்டிருந்தாள். வரவேற்பு கமிட்டி தலைவி நீதான் போலிருக்கிறது என்று சிரித்தான் சேகர். மாலை வாங்குவதற்குத்தான் மறந்து போய்விட்டது என்று தலைகுனிந்தபடி பதிலுக்கு கிண்டல் செய்தாள் பரிமளா. நிச்சயம் என்னை நீ மாலை போட்டு வரவேற்கும் காலம் வரத்தான் போகிறது என்று ஜம்பமாக கூறினான் சேகர். சொல்லப்போனால் அந்த காலம் எப்பொழுது வரப்போகிறது என்றுதான் பரிமளா தவித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் சேகர் குறிப்பிட்ட மாலையும் பரிமளா கனவு கண்ட மாலையும் வெவ்வேறு உலகங்களை சேர்ந்தவை. தன் உணர்ச்சி வேகத்தில் பரிமளா அதை புரிந்து கொள்ளவில்லை. என்றாலும் தொடர்ந்து சேகர் பேசிய பேச்சுக்கள் அதை தெளிவுபடுத்தின. நிச்சயம் எம்ஏயில் முதல் வகுப்பில் தேறிவிடுவேன். இரண்டொரு ஆண்டுகளிலே நாடே புகழும் ஒரு பெரிய பொருளாதார நிபுணராக மாறிவிடுவேன். அப்பொழுது என்னை அரசாங்கத்தால் வருந்தி அழைத்து மந்திரியாக நியமிக்க மாட்டார்களா என்ன? நான் மந்திரியான இங்கு விஜயம் செய்தால் நீ மாலை போட்டுதானே என்னை வரவேற்பாய் என்று சிரித்தான் சேகர். மன்னர் அந்தஸ்தில் இப்பொழுது வந்திருக்கும் பொழுதே மாலை போடாதவள் மந்திரி அந்தஸ்தில் வரும்பொழுது மாலை போட்டு விடுவேனா என்ன என்று மடக்கினாள் பரிமளா. உன்னோடு பேசி என்னால் ஜெயிக்க முடியுமா? என்னதான் வசந்தாவை நான் வாயாடி அடித்து ஜெயிச்சாலும் உன்னிடம் என் ஜம்பம் சாயாது என்று மீண்டும் சிரிந்தான் சேகர்.
பரிமளா திகைத்தாள். யார் அந்த வசந்தா என்று அவள் மெல்ல கேட்டாள். செங்கல்வராயனின் மகள், என் கல்லூரி சக மாணவி. ஓ என்று உசாராக தன் உணர்ச்சியை மறைத்தபடி கூறினாள் பரிமளா. என்னதான் நான் அவளை மட்டம் தட்டி பேசினாலும் அவளுக்கு என்னிடம் ரொம்ப அன்பு என்று சுவாரஸ்யமாக கூறினான் சேகர். சாதாரணமாக முதற் காதலில் சிக்கி உணர்ச்சி வசப்பட்டு இருப்பவர்களுக்கு தங்கள் மனோகர அனுபவங்களை யாரிடமாவது சொல்லி அனுபவிக்க வேண்டும் என்ப தவிப்பு ஏற்படுவது இயற்கை. அதே ரீதியில்தான் சேகர் பேசிக்கொண்டே போனான். வசந்தாவை பற்றி சேகர் வாயார புகழ்வதையும் அவளை வானத்தில் உயர்த்தி வைத்து பேசுவதையும் வெகுநேரம் பரிமளாவால் சகித்து கொண்டிருக்க முடியவில்லை. என்றாலும் தன் உணர்ச்சி கொந்தளிப்பை வெகு தூரம் கட்டுப்படுத்தி அதை கேட்டுக்கொண்டிருந்தாள். அந்த சமயத்தில் கீழ்த்தளத்திலிருந்து பவானியின் குரல் ஒலித்தது. பரிமளா, சேகரை சாப்பிட அழைத்து வா, சாப்பிட்டு கொண்டே எல்லாம் பேசலாம் என்றாள். சேகர் அவசர அவசரமாக உடை மாற்றிக்கொண்டு பரிமளாவுடன் கீழ்த்தளத்திற்கு வந்தான். பரிமளாவையும் அங்கேயே சாப்பிட சொல்லி கட்டாயப்படுத்தினாள் பவானி. சேகரோடு சேர்த்து சாப்பிடும் வாய்ப்பை பரிமளா இழக்க விரும்பாததால் பவானியின் கோரிக்கையை அவள் மறுக்கவில்லை. சாப்பிடும் பொழுது சேகர் தன் கல்லூரியில் நடந்த சுவாரஸ்யமான அனுபவங்களை எல்லாம் கூறிக்கொண்டே சாப்பிட்டான். ஆனால் தாயார் முன்னிலையில் வசந்தாவின் பேச்சை அவன் எடுக்கவில்லை. அவன் கூறிய விவரங்கள் எல்லாம் உண்மையிலேயே யோசனையுள்ளதாக இருந்தன. இருந்தபோதிலும் பரிமளாவின் உள்ளம் வேறு திசையில் மிக தீவிரமாக வேலை செய்து கொண்டிருந்தது. தனக்கும் சேகருக்கும் இடையிலே வசந்தா முளைத்திருக்கிறாள். அந்த வசந்தாவோ தன் பெண்மையின் கவர்ச்சிகளை எல்லாம் நன்கு உணர்ந்தவள். தன் உடல் வாலிப்பும் இளமையும் கண்ணை பறிக்கும்படி தான் ஆடை அலங்காரங்கள் செய்து கொள்பவள். அவளுடைய கடைக்கண் பார்வைகளிலும் குறும்பு சிரிப்புகளிலும் உதடுகளின் நெளிவு அசைவுகளிலும் அலாதியான கவர்ச்சி மட்டுமல்லாமல் அதிநுட்பமான அறிவும் களை சொட்டும். அதிலும் பரிமளாவை விட வசந்தா இன்னும் சிகப்பு, பெரிய பணக்காரி, கோட்டீஸ்வரரின் புதல்வி. அத்தகையவளிடம் சேகருக்கு ஏற்பட்டிருக்கும் கவர்ச்சி இயற்கையானதுதான் என்றாலும் அதை மாற்றி அவன் அன்பை தனது பக்கம் திருப்ப வேண்டியது பெரிய வேலை என்று அவளை எதிர்நோக்கி காத்திருந்தது. அதில் வெற்றி பெற்றால்தான் தன் வாழ்வு மலரும். இல்லாவிட்டால் அதை நினைத்து பார்க்க கூட அவள் இதயம் அஞ்சியது. என்ன பரிமளா, ரொம்ப யோசனையில் ஆழ்ந்திருக்கிறாய் என்று கேட்டாள் பவானி. திடுக்கிட்டு உணர்வடைந்த பரிமளா, ஒன்றுமில்லை, அப்பாவுக்கு சாப்பாடு எடுத்து வைத்தேன், உப்பு எடுத்து வைக்க மறந்துவிட்டேன், அதைத்தான் நினைத்து கொண்டேன் என்று புழுகினாள். ஒரு நாள் உப்பில்லாமல் தான் சாப்பிடட்டுமே என்று சிரித்தான் சேகர். உன்னை நம்பித்தான் வேதாச்சலம் அண்ணா இருக்கிறாரோ, அவரே உப்பை எடுத்து போட்டுக் கொள்வார், நீ கவலைப்படாமல் ஒழுங்காக சாப்பிடு என்று கேலி செய்தாள் பவானி. அதன் பிறகு பரிமளா கொஞ்சம் கலகலப்பாக இருந்தாள். தன் வாழ்க்கை லட்சியத்தில் வெற்றி பெற சேகரை தனது கணவனாக அடைய பவானி அத்தையின் உதவி தனக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று பரிமளாவுக்கு தெரியும். இருந்த போதிலும் சேகரும் தன்னை மனப்பூர்வமாக நேசித்தால்தான் தன் வாழ்க்கை வளமுள்ளதாக இருக்கும் என்பதை அவள் அறிவாள். அந்த நேசத்தை அவள் எப்பாடுபட்டாயிலும் பெற வேண்டும். தனது தன்னலமற்ற தன்மையாலும் விடாமுயற்சியாலும் அவள் அதை பெற்றாக வேண்டும். கட்டாயம் பெற்றே தீருவேன் என்று தீர்மானம் செய்து கொண்டாள் பரிமளா. மதிமயக்கும் அந்தி மாலை பொழுது. ஊருக்கு வெளியே ஒதுக்குப்புறமாய் உள்ள அந்த தென்னஞ்சோலையின் அமைதியான சூழ்நிலையில் வசந்தாவிற்காக காத்து கொண்டிருந்தான் சேகர். அந்த சமயத்தில் எதிர்புறமிருந்து திருப்பத்திலிருந்து ஒரு கார் ஹாரன் சத்தம் கேட்டது. அடுத்த வினாடியே வசந்தாவின் கார் வேகமாக அந்த திருப்பத்தில் திரும்பியது. காரை ஓட்டிக்கொண்டு வந்த வசந்தா சேகர் அருகே காரை நிறுத்தினாள். காரை விட்டு இறங்கிய வசந்தா ஆவலுடன் சேகரை நோக்கி நடந்து வந்தாள்.
சந்திர ஒளியிலே வசந்தாவின் முகம் ரொம்ப அழகாக காட்சியளித்தது. ஆவல் வெள்ளம் கரைபுரண்டோடும் அவள் கண்களும் உணர்ச்சி வேகத்திலே துடிதுடிக்கும் அவள் அதரங்களும் சேகரின் நெஞ்சை வாரிக்கொண்டு சென்றன. கட்டுமீறிய காதல் உணர்ச்சியோடு அவள் முகத்தை நோக்கி சேகர் மெல்ல மெல்ல குனிந்தான். அவளது கதகதப்பான மூச்சு அவன் கன்னத்திலே பட்டு அவனது உள்ள கிளர்ச்சியை ஜுவாலை விட்டெறிய செய்தது. எவ்வளவு நேரம் அவர்கள் இருவரும் அமர உலகத்திலேயே பயணம் செய்து கொண்டிருந்தார்கள் என்று அவர்கள் இருவருக்குமே தெரியாது. வசந்தா மெல்லிய குரலில், நேரமாகிவிட்டது சேகர் என்று முனகினாள். சேகர் தனது கை கடிகாரத்தை பார்த்தான். மணி ஏழரை ஆகியிருந்தது. இருவரும் தென்னஞ்சோலையை விட்டு வெளியே நடந்து காரை நெருங்கினார்கள். உங்களை வீட்டில் இறக்கிவிட்டு விட்டு நான் போகிறேன் என்றாள் வசந்தா. இருவரும் காரில் ஏறிக்கொள்ள காரும் புறப்பட்டது.